இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம புரட்டாசி மாதத்தோட சிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். பன்னெண்டு மாதங்கள் இருக்குது தமிழ் மாதத்தில். புரட்டாசி மாதம் மட்டும் ஏன் இவ்வளோ விசேஷமாக பெருமாளுக்கு கொண்டாடப்படுது? அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமைகள் இன்க்ளூடிங்காக ஏன் இவ்வளோ தழுகை போட்டு இவ்வளோ பூஜை பண்ணி பெருமாளை இவ்வளோ வழிபடுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு வரலாற்று உண்மையை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மன்னர் ஒருவர் அரண்மனையில் வந்து தொண்டைமான் என்பவர் வாழ்ந்து வந்தார். அந்த மன்னர் வந்து அனுதினமும் தங்கத்தால் ஆன பூ, வெள்ளியிலால் ஆன பூ, வாசனை பூக்கள் இதெல்லாம் போட்டு பெருமாளை பூஜை செய்கிறாரு தன் அரண்மனையிலேயே. வழக்கம் போல் அவர் வந்து ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, காலையில் குளிச்சுட்டு எப்போதும் போல் பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து உட்காந்து பூஜை செய்கிறாரு. அப்போ வந்து பூஜை செய்யும்போது அவரோட அந்த வெள்ளி அந்த பூக்கள் எல்லாம் ரெடியாக இருக்குது. வெள்ளி பூ, தங்கத்தினால் செய்த பூ, வாசனை பூ எல்லாம் ரெடியாக இருக்குது. அப்போ அந்த பூவெல்லாம் போட்டு அர்ச்சனை பண்ணும்போது அதெல்லாம் களிமண் பூவாக மாறுது. இப்போ மன்னருக்கு வந்து ஒரே குழப்பம், ஏன் இதெல்லாம் வந்து இப்படி மாறுது, இந்த பூவெல்லாம் நம்ம எதுவும் தப்பு செஞ்சிட்டோமோ, இல்லை பூஜையில் எதுவும் குறை வச்சிட்டோமோ அப்படிலாம் யோசிக்கிறாரு. அன்னைக்கு முழுதும் ஒரே குழப்பமா இருக்காரு. ஒரு வேலையும் அவருக்கு புரியல. அன்னைக்கு நைட்டு பெருமாள்கிட்ட போய் வேண்டிக்கிட்டு படுக்கிறாரு. மன்னனோட வேண்டுதலுக்கு இணங்கவும் பெருமாள் வந்து உன்னோட குழப்பத்துக்கு விடை தெரியணுமா, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் பீமாவை சந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு மறைஞ்சிட்றாரு. மறுநாள் காலையில் தன்னோட வேலையாட்களை அனுப்பி பீமானா யாரு, போய் தேடுங்க, கண்டுபிடிச்சி எனக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. வேலையாட்கள் வந்து பீமாவை கண்டுபிடிச்சிட்டாங்க. பீமாங்கிறவங்க வந்து ஒரு குயவன். அவங்க வந்து மண்பாண்டம் செய்ய மண்பாண்டம் செய்கிறவங்க. அவங்க வந்து ரொம்ப பெருமாளோட தீவிர பக்தராக இருக்காங்க. அவங்க வந்து பெருமாளோட நாமத்தை தினசரி உச்சரித்தபடி அவங்க வந்து எப்போவுமே பெருமாளை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. பூஜை செய்யக்கூட டைம் இருக்காது. அப்போதைக்கு அப்போ வந்து அவருக்கு பெருமாள் காட்சி தர்றாரு. மன்னர் அதை எட்டிலேருந்து பார்க்குறாரு. என்னடா நம்ம தங்கத்தாலே வெள்ளியிலாலையும் அர்ச்சனை செய்கிறோம், இவர் ஒரு பூ வாங்க கூட வழி இல்லாமல் இருக்காரு, இவர் காட்சி தராரே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. உடனே குயவன் என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ட இருக்க மண்ணில் பூவை செஞ்சு பெருமாளோட பாதத்தில் அர்ச்சனை பண்ணுறாங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு அது ஒரு புரட்டாசி சனிக்கிழமை. அந்த அர்ச்சனை பண்ணோடனே அவருக்கு வந்து புரட்டாசி சம் சனிக்கிழமை அதுமா பாவ விமோச்சனம் கிடச்சி அவர் வந்து மோட்சத்துக்கு போயிடுறாரு குயவன். இதை பார்த்த மன்னன் ஒரு பணமோ பதவியோ புகழோ எதுவுமே வந்து கடவுளுக்கு இல்லை, நல்ல மனசும் சுயநலம் இல்லாத ஒரு மனப்பான்மையும் ஏழையாக இருந்தாலும் அவங்களுக்கு தான் கடவுள் காட்சி தருவார் அப்படிங்கிறத உணர்றாரு. இந்த இந்த நாள் தான் புரட்டாசி சனிக்கிழமையாக எல்லாராலையும் கொண்டாடப்படுது. புரட்டாசி க சனிக்கிழமை நம்ம எல்லாரும் பெரும்பான்மையானவங்க நம்ம வந்து வீட்டில் தழுகை போட்டு இந்த மாதிரி பெருமாளெல்லாம் வழிபடுவோம், துளசி மாலைலாம் போட்டு வழிபடுவோம். அப்போ இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டு வழிபடணுங்கிறதுக்காக தான் இந்த கதையை நான் போட்டிருக்கேன். இந்த கதை உணர்த்துறது குயவனோட தீராத தீவிர பக்தியை தெரிவிக்குது, உணர்த்துது. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.